நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, இது வந்து ரெடிமேட் காம்பவுண்டு போட்டுன்னு இருக்கிறாங்க. அதாவது வந்து கீழே வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இந்த பேஸ் வந்து எதுக்காக ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, அதாவது தரை மட்டத்திலேருந்து தரை மட்டத்திலேருந்து மே அந்த பேஸினுடைய லெவல் வந்து எவ்வளோ அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை அடி இருக்கும். அந்த மூன்றரை அடிக்கு வந்து நம்ம பேஸ் வந்து போட்டுட்டோம். பேஸ் போட்டுட்டு, ஏன்னா இது வந்து பள்ளமான பகுதி, பள்ளமான பகுதின்றதுனால மழை தண்ணி வந்து மழை காலங்களில் தேங்கும். அப்போது இந்த ரெடிமேடு காம்பவுண்டு போடுறதுனால இந்த ரெடிமேட் காம்பவுண்டு வந்து எப்படின்னா தண்ணி நிறைய ஊறி அந்த ஸ்லாபுங்கெல்லாம் கொஞ்சம் அடிச்சுட்டு போ போயிடும். அதே மாதிரி உடஞ்சிடும். இது இந்த க இதை வந்து தவிர்க்கணும், அதே சமயத்தில் காசும் கொஞ்சம் கம்மியாகணும் அப்படின்ற க காரணத்தினால தான் நம்ம வந்து ரெடிமேட் காம்பவுண்டு போடுறோம். இந்த ரெடிமேட் காம்பவுண்டில் நல்ல ஸ்ட்ராங்கான ஸ்லாப்பு நம்ம போட்டாக்க கூட இருந்தாலும் இந்த பேஸ் போடுறதுனால நல்ல ஒரு பிரயோஜனம்.